தாம்பரம் ரயில் நிலையத்தில் தானியங்கி பயணச்சீட்டு வழங்கும் இயந்திரத்தை நிரந்தர பணியாளர்கள் உள்ள பகுதியில் வைத்து இயக்கும் சென்னை கோட்ட கமர்ஷியல் நிர்வாகத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்ஆர்எம்யூ சென்னை கோட்ட செயலாளர் பால் மேக்ஸ்வெல் ஜான்சன் தலைமையில் தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாம்பரம் ரயில் நிலையத்தில் தானியங்கி ஏடிஎம் இயந்திரத்தை பயணச்சீட்டு அறையில் வைத்து இயக்க எஸ்ஆர்எம்யூ ரயில்வே தொழிற்சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சென்னை ரயில்வே கோட்ட கமர்ஷியல் நிர்வாகத்தின் போக்கால் பொதுமக்களுக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறி எஸ்ஆர்எம்யூ சென்னை கோட்ட செயலாளர் பால் மேக்ஸ்வெல் ஜான்சன் தலைமையில் தொழிற்சங்கத்தினர் கிழக்கு தாம்பரம் பயணச்சீட்டு வழங்கும் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய எஸ்ஆர்எம்யூ சென்னை கோட்ட செயலாளர் பால் மேக்ஸ்வெல், திடீரென சென்னை ரயில்வே கோட்ட கமர்ஷியல் நிர்வாகத்தினர் எந்த பயிற்சியும் இல்லாத தனியார் தானியங்கி ஏடிஎம் இயந்திரத்தை நிரந்தர பணியாளர்கள் இருக்கும் இடத்தில் வைத்து பயணச்சீட்டு வழங்க முற்பட்டனர். இதற்கு எஸ்ஆர்எம்யூ பொதுச் செயலாளர் எஸ் கன்னியா தலைமையில் கடும் கண்டனத்தை தெரிவித்த நிலையில் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இதனால் ரயில் பயணிகளுக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும். அவர்களுக்கு முறையாக பயிற்சி பெற்ற பயணச்சீட்டு வழங்குபவர்கள்தான் வழங்க வேண்டும் என்றும், தானியங்கி இயந்திரம் தனியார் நிர்வாகத்தால் வெளிப்பகுதியில் செயல்பட்டது. இதனை அனுமதித்தால் நிரந்தர பணியாளர்கள் குறையவும் வாய்ப்புள்ளது. இதனால் சென்னை கோட்ட ரயில்வே அதிகாரிகளிடம் கூறியதன் பேரில் உடனடியாக அந்த இயந்திரத்தை வெளியே வைத்துள்ளனர். இங்கு அமுல்படுத்த முற்பட்ட நிகழ்வு மற்றும் ரயில் நிலையத்திலும் விரிவு செய்வார்கள். அதனால் எஸ்ஆர்எம்யூ கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளோம் என்றார்.
சென்னை கோட்ட கமிஷன் நிர்வாகத்தை சென்னை கோட்ட கமிஷன் நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். புகுத்தாதே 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 புகுத்தாதே. தனியார் மயத்தை புகுத்தாதே. தனியார் மயத்தை புகுத்தாதே. புகுத்தாதே புகுத்தாதே. புகுத்தாதே புகுத்தாதே. தனியார் மயத்தை புகுத்தாதே. தனியார் மயத்தை புகுத்தாதே. பறிக்காதே பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே. கமர்ஷியல் தொழிலாளர் வேலை வாய்ப்பை கமர்ஷியல் தொழிலாளர் வேலை வாய்ப்பை பறிக்காதே பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே. திணிக்காதே திணிக்காதே. திணிக்காதே திணிக்காதே. ஏடிஎம் எந்திரங்களை கவுண்டர்களில் திணிக்காதே. கவுண்டர்களில் திணிக்காதே. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் கமர்ஷியல் கிளர்க் தொழிலாளர்களின் கமர்ஷியல் கிளர்க் தொழிலாளர்களின் பணிகளை பாதுகாப்பு கொடு. பணிகளை பாதுகாப்பு கொடு. நிர்வகிக்காதே நிர்வகிக்காதே. நிர்வகிக்காதே நிர்வகிக்காதே. கியூஆர் கோட் பரிவர்த்தனையை கியூஆர் கோட் பரிவர்த்தனையை நிர்வகிக்காதே நிர்வகிக்காதே. நிர்வகிக்காதே பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே. கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத்.
போராட்டம் இது போராட்டம். எஸ்ஆர்எம்யூ போராட்டம். எஸ்ஆர்எம்யூ போராட்டம். ஒன்றுபடுவோம். துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே. ஏடிஎம் என்ற பெயரில், ஏடிஎம் என்ற பெயரில், ஏடிஎம் என்ற பெயரில், ஏடிஎம் என்ற பெயரில் பொதுமக்களையும் பயணிகளையும், பொதுமக்களையும் பயணிகளையும், பொதுமக்களையும் பயணிகளையும், பொதுமக்களையும் பயணிகளையும் துன்புறுத்தாதே, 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 துன்புறுத்தாதே. அலைக்கழிக்காதே, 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 அலைக்கழிக்காதே. பொதுமக்களை அலைக்கழிக்காதே, பொதுமக்களை அலைக்கழிக்காதே. பயணிகளை துன்புறுத்தாதே, பயணிகளை துன்புறுத்தாதே, புகுத்தாதே, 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 புகுத்தாதே. தனியார் மயத்தை புகுத்தாதே, தனியார் மயத்தை புகுத்தாதே. பறிக்காதே, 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 பறிக்காதே. கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் வேலை வாய்ப்பை பறிக்காதே, வேலை வாய்ப்பை பறிக்காதே, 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 பறிக்காதே. கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் கமர்ஷியல் கிளர்க் தோழர்களின் வேலை உயர்வை பறிக்காதே, வேலை உயர்வை பறிக்காதே. பதவி உயர்வை பறிக்காதே, பதவி உயர்வை பறிக்காதே. நிர்பந்திக்காதே, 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 நிர்பந்திக்காதே. கியூஆர் கோட் பரிவர்த்தனையை கியூஆர் கோட் பரிவர்த்தனையை நிர்பந்திக்காதே, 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 நிர்பந்திக்காதே.
நேற்று தினம் திடீரென்று ஏடிஎம் என்ற ஒரு மிஷினை வந்து உள்ளே வைத்து ரயில்வே தொழிலாளிக்கு வந்து பாதிக்கிற மாதிரி மட்டுமல்லாமல் பயணிகளுக்கும் பாதிக்கப்பட்ட மா பாதிக்கப்பட்ட மாதிரி மாதிரி ஒரு ஒரு முயற்சியை வந்து நம்முடைய சென்னை கோட்டத்தில் இருக்கிற அதிகாரி, கமிஷனர் அதிகாரி அதை பூர்த்தி செய்ய முயற்சி எடுத்தார். நேற்று தினம் நான் வந்து நம்முடைய பொதுச்செயலர் டாக்டர் என் கண்ணன் ஆலோசித்தபடி ஏற்கனவே இது ஜிஎம்பி கூட்டத்திலையும் பொதுச் செயலாளருடைய பொது மேலாளர் நடந்தபடி எந்தவித மெஷினும் இயந்திரங்களும் உள்ளே இருக்கக்கூடாது. புக்கிங் ஆஃபீஸில் நம்முடைய ரயில்வே தொழிலாளி எங்கே பணி செய்கிறார்களோ அங்கே இருக்கக்கூடாது, அது வெளியில தான் இருக்க வேண்டும். மற்றும் வந்து எஸ்எம் வேலை செய்கிற இடத்துல வந்து அந்த பயணிகள் சேஃபாக போகிறதுக்கு, ட்ரெயின்கள் ட்ரெயின் பாசிங் டியூட்டி சேஃபாக போகிறதுக்கு வந்து நம்ம பேனல் இருக்கிற இடத்துல வந்து இந்த எஸ்டிபிஐ இருக்கக்கூடாது, ரயில்வே தொழிலாளர் இருக்க வேண்டும். ஏன்னா வந்து நிறைய இடத்துல விபத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. ஸோ எஸ்டிபிஐயும் மற்றும் ஜேடிபிஎஸ்லையும் மற்றும் ஒஐடிகேஎஸ்லையும் மற்றும் நம்ம ஏடிஎம்ல இருந்து எல்லாம் வேலை செய்கிறதெல்லாம் வந்து வெளியாளுங்க, அவங்க ரயில்வே தொழிலாளிங்க கிடையாது. இன்னொன்று வந்துனாக்கா இந்த பயணச்சீட்டு கொடுக்குற நம்முடைய குமாஸ்தார்கள் வந்து மூணு மாதம் ட்ரைனிங் முடிச்சுட்டு ஃபீல்டு ட்ரைனிங் முடிச்சுட்டு அவங்களுக்கு முழுமையாக பயணச்சீட்டை பற்றி முதலாக விளக்கமாக அவங்களுக்கு தெரியும் காரணத்தினால் பயணிகளுக்கு வந்து ஒரு சுலபமாக இருக்கும். ஒரு ஏடிஎம்மில் வேலை செய்கிறவங்க வந்து ஒரு ஃபெசிலிட்டேட்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறதில்ல. அங்கே வேலை செய்கிறவங்களும் அந்த டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்களும் கிடையாது. ஆனாலும் அவங்களுக்கு விவரம் தெரியாது. ஒரு பயணிகள் வந்து வந்தானாக்கா இந்த பயணச்சீட்டை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால், இல்லை அங்கே போகிற பயணத்தின்படி எந்த வண்டியில் போகிறாங்க, எந்த இடத்துக்கு போகிறாங்க, அது சம்மந்தப்பட்டதுக்கு வந்து ஒரு கமர்ஷியல் கிளர்க்கால் தான் சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஏடிஎம்காக சொல்ல முடியாது. நான் என்ன நம்ம நிறைய பயணிகளை நான் பேசும்போது அவங்கள வந்து நம்முடைய பயணச்சீட்டுங்களை வந்து நேரடியாக கமர்ஷியல் கிளர்க்கிட்ட தான் வாங்குறது அவங்க விரும்புகிறாங்க. ஆனால் நிர்வாகம் வந்து அதை திணிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறாங்க. இதில் இப்போ சமீபத்தில் வந்து எம்யூடிஎஸ்ன்ற ஒரு ஒரு ஆப்பை வந்து பண்ணிவிட்டு அதுவும் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து முக்கியம் சொல்ல போனாக்கா நூற்றி ஐம்பது டிக்கெட் தான் கொடுக்க முடியும். நூற்றி ஐம்பது டிக்கெட் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அதை டெபாசிட்டாக கொடுக்கணும். அந்த ஐம்பதாயிரம் டெபாசிட் கொடுக்கும்போது ஒரு டிக்கெட் வந்து உடைய விலையை வந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா குறைஞ்சபட்சம் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா குறைஞ்சபட்சம் அது இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு டிக்கெட் முந்நூற்றி முப்பத்தி ரூபா கீழே அவங்க வந்து அந்த வந்து டிக்கெட்டை கொடுத்தானாக்கா அது ஒரு நஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் நம்மள பயணிகள்லாம் வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சபர்பன் ட்ரெயின்ஸில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பாமர மக்கள் போகிறவங்க, பத்து ரூபாய் டிக்கெட் போகிறவங்க. ஸோ அந்த பத்து ரூபாய் டிக்கெட் போகிறவங்க அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க, நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய குமஸ்தாரங்கள் வேலை செய்யும் போது, ரயில்வேல வேலை செய்யும் போது எந்த பயணச்சீட்டுனாலும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, அவங்க சந்தேகத்தை தீர்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வந்து இந்த பயணச்சீட்டுகளை கொடுக்கும்போது அந்த கியூஆர் கோடில் வந்து ஒரு ஆப்பை வந்து டெவலப் பண்ணி அந்த கியூஆர் கோடில் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பத்து ரூபாய்க்கு இருக்கும்போது அந்த கியூஆர் கோடு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து சப்போஸ் பயணச்சீட்டு சேரலைனாக்கா, நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், நானும் அந்த மாதிரி இடத்துல பார்த்துருக்கேன். நம்ம பணம் பணத்தை யூபிஐ மூலம் செலவு பண்ணுவோம், ஆனால் அது போய் சேராது. சேராத பட்சத்தில் நமக்கு ரிட்டனும் வராது. கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும், இல்லை ரெண்டு நாள் ஆகும், இல்லை மூணு நாள் ஆகும். பாமர மக்கள் அந்த பத்து ரூபாய் வரலனாக்கா எவ்வளோ பெரிய பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த கியூஆர் கோடில் வந்து ஒரு ஃபெசிலிட்டேட்டர் எப்பவுமே இருக்க போகிறதில்ல. இருக்கிறவங்க ரயில்வேவுடைய கமர்ஷியல் சம்மந்தப்பட்டது ட்ரைனிங் இல்லாதவங்க வந்து கேட்கும் போது அவங்களுக்கு எங்களுக்கு தெரியாது, கியூஆர் கோடில் வந்தால் எனக்கு தெரியாது, நீங்கள் தான் பார்த்துக்கும் போது இதில் வந்து பாமர மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அதே போல் இந்த எம் எம்யூடிஎஸ் வந்தால் கூட அது நம்முடைய டாக்டர் என் கண்ணையா பொதுச்செயலாளர் அவர்களும் அகில இந்திய ஏஆர்எஃப் தலைவர் வந்து சேர்மன் ரயில்வே போர்ட்டை வந்து கடிதம் மூலமாக பேசி அந்த எம்யூடிஎஸ் வந்து எந்த அளவுக்கு பயணிகளுக்கு பாதுகாப்பு. இந்த போராட்டம்ன்றது என்னன்னாக்கா, இந்த ஏடிஎம் நேற்று நைட்டு வச்சாங்க. பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு நான் தெரிவித்துக்கும் போது முது மேலாட்டை பேசி ஏற்கனவே அவர் ஆலோசனை சொன்னபடி அவர் வந்து சிசிஎம்கிட்ட பேசி டிஆர்எம்கிட்ட பேசி இதுக்கெல்லாம் முதலாக வந்து அதை புரிஞ்சு கொண்டு பயணிகளுடைய பிரச்சனையை புரிஞ்சு கொண்டு தொழிலாளியுடைய பிரச்சனையும் புரிஞ்சு கொண்டு அவங்களுடைய சென்சிட்டிவ்னஸை புரிஞ்சு கொண்டு நேற்று இரவு அந்த உத்தரவு கொடுத்துட்டு இன்னைக்கு காலைல வந்து அந்த ஏடிஎம் வந்து வெளியில் எடுத்த பெருமை வந்து நம்முடைய பொதுச்செயலாளர் டாக்டர் கண்ணையாவுக்கும் இந்த வந்து எஸ்ஆர்எம்க்கும் இந்த சாணும். இது வந்து மற்றும் அவர் வந்து is also the பிரசிடெண்ட்டாக இருக்கார் நேஷனல் ஃபாரமில் ஃபார் கன்சியூமர் ஃபாரமில். அந்த அடிப்படையில் பயணிகளுடைய பிரச்சனையும் பார்க்கறதுனால இது பயணிகளுக்கும் சரி நம்மளுடைய கமர்ஷியல் தொழிலாளர்களுக்கும் சரி அவங்க வேலைக்கு இது பாதிப்பு இருக்கக்கூடாது, பயணிகளுக்கு சிரமம் இல்லாமல் வந்து டிக்கெட் எடுக்கணுன்றதுக்கு நம்ம முயற்சி எடுத்துக்கிறோம்.
சார், இப்போ இது எந்த எந்த உள்நோக்கத்துல வந்து மத்திய அரசு இந்த ரயில்வே துறை செய்யுது, நீங்க அதனால என்ன கூடாதுன்னு சொல்றீங்க, சொல்லுங்க சார்.
அதுதான் நான் வழக்கமாக சொன்னேன் உங்களுக்கு. அந்த ஏடிஎம் மூலமாக வந்து நான் சொன்னது வந்து இப்போ வந்து இந்த எம்யூடிஎஸ்ன்னு சொன்னேன், ஒன்று ஏடிஎம்னு சொன்னேன்.
அதான் கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்க.
ஏடிஎம் வெளியில் வைப்பாங்க, வெளியே வைக்கும் போது அது twenty four into seven man பண்ணுறதுக்கு எந்த கட்டாயம் இல்லை. ஆனால் வந்து ஒரு ரோஸ்டர் படி வேலை செய்கிறது வந்து கமர்ஷியல் தான் வேலை செய்ய முடியும். கவுண்டரில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவங்க வேலை செய்வாங்க. அவங்க சந்தேகத்தை வந்து தீர்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்கும் இருக்குது, ஃபீல்ட் ட்ரைனிங் இருக்குது, எல்லாமே இருக்குது, நாலேஜ் இருக்குது. ஆனால் ஏடிஎம் வந்து யார் வேணால் எடுக்கலாம்.
எம்யூடிஎஸ் யார் வேணா எடுக்கலாம், அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் இல்லாத எடுக்கலாம். ஆனாலும் அவங்களுக்கு பயணிகளுக்கு வந்து இப்போ நிறைய ஸ்டேஷன்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டு சில ஸ்டேஷன்ஸ்லாம் வந்து அந்த பயணச்சீட்டு எடுக்கிற கவுண்டர் வந்து மேலே இருக்கும், இல்லை வந்து பிளாட்ஃபார்ம் தாண்டி இருக்கும். ஒரு பயணிகள் வரும்போது வெளியிலேயே இருந்தால் ஆனால் தான் வந்து சஜஸ்ட் பண்ணது வந்து ஜேடிபிஎஸ் வைங்க, ஒய்டிபிஎஸ் வைங்க. அது ஸ்டேஷன் வெளியிலே இருக்கும்போது பயணிகள் வரும்போது டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்மளாம் பயணிகள் வரும்போது நேராக ஸ்டேஷனுக்கு போகும்போது ட்ரெயினை பார்ப்போம், டிக்கெட் எடுக்க மறந்துடுவோம். அப்புறம் நடுவில் வந்து டிக்கெட் இல்லாதவங்களுக்கு அந்த ப பாதிப்பு பாதிப்பு இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம எஸ்ஆர்எம்யூ சாரில் நம்முடைய பொதுச்செயலர் டாக்டர் கன்யா வந்து ஜே இது வைங்க, ஜேடிபிஎஸ் வெளியில் வைங்க, எஸ்டிபிஐ வந்து நீங்கள் வெளியில் வைங்க. ஜென்ரலாக ஜேடிபிஎஸ் வெளியில் இருக்கணும், எஸ்டிபிஐ தனியாக இருக்கணும். எஸ்டிபிஐ வந்து பேனலோட இருக்கக்கூடாது. ஏன்னா ட்ரெயினுடைய வண்டி ஓடுறவுடைய பாதுகாப்பு பேனல் தான் இருக்குது, அதில் வந்து பாதிப்பு இருக்காதுன்னு தான் சொல்லியிருக்கோம். ஸோ இது குறிப்பாக ஒரு பக்கத்தில் ரயில்வே தொழிலாளியை பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. மொத்தமாக ஒரு மிஷின் வைப்பாங்க, பக்கத்தில் இன்னொரு மிஷின் வைப்பாங்க. நாளைக்கு தொழிலாளிக்கு பதில் சொல்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு கமர்ஷியல் கிளாக்னா ஒரு அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு, இல்லை டிக்கெட் கொடுத்த சந்தேகத்தை இருக்குது. அதனால் இது முக்கியமாக வந்து அந்த ஆப்பை டெவலப் பண்ணி இந்த மாதிரி இந்த கியூஆர் கோடு மூலமாக நிச்சயமாக நம்மள நிறையா கடையில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு வருங்க திந்து சேருங்கன்னா பொருள் நம்மளுக்கு வராது, ஆனால் வந்து சேரும்னுவாங்க. எப்போ வரும் சேரும், எப்போ வர வர வருமா வராதான்ற ஒரு சந்தேகத்தோடு போவாங்க. குறிப்பாக நம்முடைய ரயில்வே துறையை வந்து it is a social organisation, commercial சொல்கிறதோட சோஷியல் ஆர்கனைசேஷன். இதில் ஒரு பத்து ரூபாய் ஒரு பாமர மக்கள் போதில் எவ்வளோ பாதிப்பு இருக்குது. அதுக்காக தான் இது வன்மையாக கண்டித்து நேற்று இரவே வந்து இது ஒரு முடிவு எடுத்து அந்த ஏடிஎம்ஐ வந்து வெளியில் கொண்டாந்துட்டோம்.
ரயில்வே துறையில ஆட்குறைப்புக்கான முன்னேற்பாடா இதை பாக்குறீங்களா? அதை அதை சொல்லுங்க.
ஆமாம், நிச்சயமாக பார்க்குறோம். நம்ம இது முன் முன்னே அதுதான் பார்க்குறோம் நாங்கள். இது படிப்படியாக பண்ணுறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறதா இருந்தால் நான் ஒரு பக்கத்தை சொல்ல, ரெண்டு பக்கத்தை சொல்கிறேன். பொதுமக்களுக்கும் இது இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அந்த நோக்கத்தோடு தான் இந்த நம்ம இந்த ஏடிஎம் வெளியே நிற்கிறோம், ஒரே பக்கத்தில் இல்லை. ஆனால் இதுக்கு வந்து நல்லா புரிஞ்சு கொண்டு நம்முடைய கோட்டை மேலாளர் சைலேந்தர் சிங் வந்து அதை புரிஞ்சு கொண்டார். நேற்று இரவு நான் வந்து பொதுச்செயலாளர் ஆலோசனை பேசும்போது, சிசிஎம்கிட்ட பேசும்போது, பொதுச்செயலாளர் பொதுமக்கிட்ட பேசும்போது இது நல்லா புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் அந்த கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் தான் சரியாக புரிஞ்சிக்கல. அவங்களுடைய நோக்கம்லாம் வந்து இதை திணிக்கணும், வெளியே வரணும். ஆனால் தொழிலாளியே இல்லை இருக்கும்போது அதிகாரி இருக்க முடியுமா? அந்த புரிணை இல்லை. நிச்சயமாக இந்த போராட்டத்தின் மூலியமாக அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நம்புகிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.